இப்போ நம்ம சூப்பரான மீன் ஆனத்தை ரெடி பண்ணிடலாம். அதுக்கு வந்து புளி தண்ணி கரைச்சி வச்சுருக்கேன். அதில் வந்து வழக்கம் போல் தான் வெங்காயம் தக்காளி அரைச்சது போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும் தான். இன்றைக்கி வந்து முருங்கைக்காய் போட்டு சங்கரா மீன் போட்டு ஆணம் வைக்க போகிறேன். அதுக்கப்புறமா மீன் பிரட்டி வச்சாச்சு. கொத்தமல்லி தூள் ஒரு ஸ்பூன் போட்டுட்டு கொஞ்சமாக மிளகாத்தூள் போட்டு கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் போட்டு கலக்க வேண்டியதுதான். எங்கள் வீட்டில் இருக்கிறது நாங்கள் 3 பேர். அதில் ஒருத்தவங்களுக்கு மீனானும், ஒருத்தவங்களுக்கு கீரானும், ஒருத்தவங்களுக்கு வெறும் நெய் சோறு அப்படின்னு நாங்களாம் பிரிச்சுப்போம். அதுக்கப்புறமா முருங்கைக்காவையும் அள்ளி போட்டுடலாம். அதுக்கப்புறம் கொஞ்சம் மீனை செலக்ட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், மீனையும் போட்டுடலாம்.
எல்லாத்தையும் அத்தை எல்லாத்தையும் நான் செஞ்ச ராக்கெட்டு, அத்தை செஞ்ச ராக்கெட்டு எல்லாத்தையும் குப்பை.
இது அப்புறம் எடுத்து வைக்க வைக்க நீ மாட்டில் குப்பையில் போட்டுருவ. செடியிலேருந்து சூப்பர் பச்சை.
நான் எங்க குப்பையில் போட்டேன்?
அப்புறம் யார் போட்டது?
நீ தான் போடுவ தைரியம், நான் எங்க போடுவேன்?
நீ பத்திரமா எடுத்து வைக்கணும் உனக்கு வேணுன்ற பொருளை. நீ ஒரு ஆட்டத்தை காட்ட போறியா?
ஆமா, நீ அப்புறம் நான் குப்பையில போட்டுவேன்.
என்ன ஆட்டம்? சூப்பரான மீன் குழம்பு ரெடி. டக்குன்னு முடிச்சாச்சு வேலையை. இன்றைக்கி வேலை நிறைய இருக்குங்க வீட்டில். சண்டேன்றதுனால நேற்று வேறு நாங்கள் கல்யாணத்துக்கு போனதுனால வீட்டு வேலையை செய்ய முடியல. சுவையான சூப்பரான மீன் குழம்பு ரெடி.